வெளியில போனா அவன் எவனா தூக்கிட்டு போயிட மாட்டானா?
இங்கே இத்தனை பேர் எல்லாரும் வெளியில தான் படுக்கிறான். லட்சம் பேர் வெளியில தான் படுக்கிறான். உனக்கு என்ன தூக்கிட்டு போகிறது?
நான் எவ்வளோ பெரிய ஆளு, எவ்வளோ பெரிய லெஜெண்டு, நான் என்னை வெளியில படுக்க சொல்றியா, தூக்கிட்டு போயிட மாட்டாங்களான்னு கேட்குறேன் நான்.
ஆ தூக்கி பார்த்தா தான் தெரியும் நீ எவ்வளோ பெரிய ஆளுன்னு. எனக்கு தானே தெரியும். நீ ஏன் கெட்ட வேலை தூக்கி பார்த்தா தானே தெரியும். ஆட கன்றாதியான்னு தெரிஞ்சுக்க. வேலை இருக்கும் போதே அது
ஏய், எனக்கு ஒரு வேலை இல்லைன்னா பல வேலை இருக்குது. நான் ரெண்டு
ஒரு நாளைக்கு கூட்டுறாங்கன்னா கூட்டி அதெல்லாம் அள்ளி போட்டு முதல்ல அந்த ஆட்டுக்குட்டி அதை உள்ளே கட்டிக்காதா? ஒரு நாளைக்கு வேலை செய்ய போனா இங்கே 7 ஆளுக்கு வேலை முடியும்.
கூட்டி இந்த களமே கூட்டி அள்ளி கூட பெரும் பழா போகுது. இந்த இலைய வெட்டி வெட்டி தின்னீங்களே, இது அள்ளு,
அது கையோட கையோட அள்ளு சும்மா ஏட்டி கொடுக்கணும்.
அதை அள்ளு மாமா. நீ
வேலை எனக்கு வேலை வைக்கிறதுக்கு இருக்காது. அல்லுன்னா அதோட அல்லணும். கோப்பில் போய் கூட மேலே அதை அள்ளி விடுங்கப்பில. ஒரு ஆள் ஒன்று இந்த வேலைக்கு மயிறு. அவன் ஆவாத முட்டை வேலை ஆவாத மயிறு வாட்டி வேலை செய்கிறான். அதே அந்த அந்த வேலையும் பிடிக்கல.
அப்புறம் ஏன்னா எங்கெல்லாம் அந்த களம் இருந்து இந்த களம் வரைக்கும் இது வரைக்கும் யாருப்பா கூட்டி அள்ளுறது?
பின்ன யார் பண்ண? நீ தான் கூட்டி அல்லணும்.
நீ சும்மா தானே இருக்க, கூட்டி அள்ள வேண்டியதானே?
ஆ பக்கத்தில் இருக்க இடம் வேணும், அந்த இடம் வேணும், இந்த இடம் வேணும், புழங்குறதுக்கு இடம் வேணுங்கிறீங்க. அப்புறம் கூட்டி தானே ஆகணும்.
இந்த தேங்காய் மட்டை மயிராலதான் இப்ப எனக்கு இந்த கூட்டவே வரவே மாட்டேங்குது. புல்லு வர மாட்டேங்குது, ஒண்ணும் வர மாட்டேங்குது.
அப்புறம் பிள்ளைக்கு இளநீ வேணும், மயிறு வேணும், மட்டம் வேணுங்கிறீங்க. அப்புறமேட்டுக்கு செய்கிறது இங்கே அஞ்சு போட்டு அப்புறமேட்டுக்கு அங்கே கிடக்குதுங்க.
ஏ சுவேதா, அந்த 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 பில்லு ஆட்டுக்கு போட்டது மட்டும் நீ அள்ளி போடாத.
இங்கேருந்து இழுத்துட்டு போகாத.
சொல்லிட்டு கோழிக்கு சொல்லு, ஓமா நோமான்ட்டு எடுத்து போடுப்ல.
ஏய் இதை இல்லைப்ல,
ராஜேஷ், அது பழைய பில்லு தானே? ஆமா, அதை கொஞ்சம் எடுத்து போடு. ஏய்
இந்த வழியே கூட்டாத. நீ ஒரு இடத்துல கூட்டி கும்மி மொதல்
ஆட்டாம்புழுக்கியா பாரு.
கூட்டு. இனிமேல் உனக்கு சாணி இல்லைனா தான் இனிமேல் உனக்கு அருவு மழை எப்படி எப்படி வேலை கரெக்டாக வச்சுக்கோமா. அப்போயே ஆடு மாடு வச்சுருந்தா இப்போ உடனே வேலை இல்லை, வெட்டி இல்லை, காசு இல்லைங்கிறியா? இப்போ எதா இல்லையா? சும்மா தான் உட்காந்துருக்கணும் நீ. தெரிஞ்சுக்க. வேலை இருக்கும் போதே அது
ஏய், எனக்கு ஒரு வேலை இல்லைன்னா பல வேலை இருக்குது. நான் ரெண்டு ஆட்டை மேய்ச்சா கூட நான் சம்பாரிச்சிட்டு போயிடுவேன்.
எங்கே இருக்குது ஆடு?
நீ என்னைய பற்றிலாம் எதுவும் யோசிக்காத.
ஆடு ஆடு எங்கே இருக்குதுன்னு?
ஆடு யார் உங்க ஆயி இந்த பிடிச்சி போட்டிருக்காளேன்னு என்ன?
ம் காலை நல்லா ஒடிக்க அவட்டிக்கு நிற்காது. அங்கே எல்லாம் போ. இதுக்கு ஒரு ஆள் வேறு வேலை சொல்ல ஒரு ஆள் நான் வரணும். இது பிடிப்பலாம் எனக்கு வேலை இருக்குது, நம்மளால முடியாது. இந்தா
ஏ போயாங்கிட்டு
இது போகணும், நமக்கு தெரியாது.
நமக்கு தெரியாது. அள்ளி நான் கூட்டி குமிச்சு விட்றேன். அள்ளிக்க அள்ளி அள்ளி.
ஆ
எனக்கு இங்க நான் போய் தோசை சுடணும்.
அந்த வேலையை கூட இப்போ நானாக.
உன் மருமவன் சோறு திங்க மாட்டேங்கிறான், தோசை தான் வேணுமா, தோசை இட்லி தான் வேணுமா.
ஆ ஏன் சோறு சும்மா சும்மா வாயில் வைக்கணும்ண்ணா?
ஆமா,
தோசைன்னா 3 திருப்பு வாயில் வச்சுட்டு சாப்பிட்டு போகலாண்ணா. ஏய் எங்கே ஓடுறான்? அவ்வளோ எங்கே ஓடுறேன்னு எங்கே ஓடுறான்? வாங்க.
தண்ணியா தண்ணியா கொண்டாந்து ஊத்துப்பா.
ஊற்றிக்கிறவா நான் முடியாது. இந்த இப்படி நீ இதை பிடி, நான் போகிறேன்.
எதை பிடிக்க சொல்றீங்க? நான் உங்க கையில பிடிக்க சொன்னனா?
அந்த பிள்ளைகிட்ட என்ன கொடுத்துட்டு போய் அதை வச்சுட்டு போய் அந்த கோழியெல்லாம் தண்ணியை ஊற்றுது இல்லையா?
கையில பிடிக்க சொன்னேனான்னு கேட்டேன் நானு.
கூட்டி முதல் தண்ணியை தெளிச்சிட்டு க்ளீனாக.
உட்காரத்துல ஒரு ஏசி வாங்கி போடு, ஏசி வாங்கி போடுங்கிறேன், அதை வாங்கி போட மாட்டேங்கிற.
அதெல்லாம் ஏசி அவங்க வீடு கட்டி வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு இங்கே தான் இவ்வளோ இடம் காலி இடம் கிடக்கு, வெளியில் வீட்டுக்குள்ளே ஏன் படுக்கிற?
என்னது?
வீட்டுக்குள்ளே விவசாயி பொண்டாட்டி வீட்டுக்குள்ளே ஏன் படுக்கிற? வந்து வெளியில் படு.
வெளியில போனா அவன் எவனா தூக்கிட்டு போயிட மாட்டானா?
இங்கே எத்தனை பேர் எல்லாரும் வெளியில் தான் படுக்கிறான். லட்சம் பேர் வெளியில் தான் படுக்கிறான். உனக்கு என்ன தூக்கிட்டு போகிறது?
நான் எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய லெஜெண்டு, நான் என்னை வெளியில படுக்க சொல்றியா, தூக்கிட்டு போயிட மாட்டாங்களான்னு கேக்குறேன் நானு.
ஆ தூக்கி பார்த்தா தான் தெரியும் நீ எவ்வளோ பெரிய ஆளுன்னு. எனக்கு தானே தெரியும். நீ ஏன் கெட்ட வேலை தூக்கி பார்த்தா தானே தெரியும். ஆட கன்றாதியன்னு. ஆ தூக்கி எங்கே போய் தூக்குறாங்க? ஏய் சாயந்தரம் ஆனால் அந்த சாவெல்லாம் எதுக்கு இந்த அலைச்சாலைன்னு தெரியல, மிதிக்கிறேன் பார் பண்ணி.
ஏன் மாமா இப்படி ஒரு வார்த்தையை சொல்ற?
ம் ஆமாம், அப்புறமேட்டுக்கு அப்புறம் ஏசி போடு, அதை போடு, இதை போடுன்னா
அட கன்றாவிய.
ஏசி போடுவாங்களா? ஏசி.
சரி, இந்த இங்க கூட்டி குளிச்சு வைக்கிறேன் எல்லாம் அல்லு.
ஆ சாணி அள்ளுறதுக்கு ஆட்டுக்குட்டி சாணி அள்ளுற நெய் நீ ஏசி வைக்கிறேன். ஏசி பாவம் கடனை வாங்கி வீட்டை கட்டி வச்சுட்டு கடன் கட்டிட்டு இருக்கிறேன். இப்போ ஏசி வேணுமா? அதான் சாலை இருக்குது, சப்பு இருக்குது, வீடு வேணும்னா வீடு கட்டியாச்சு. அதோட வேலையை பார்க்கணும். வீட்டை கட்டி வச்சுட்டு உள்ளே படுத்துக்கிட்டு சோறு ஆரம்பம் சம்பாதிப்பான்.